வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே கல்கி திரைப்பட காட்சிகளை போன்று 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பிரம்மாண்ட செட் அமைத்து அமைக்கப்பட்டுள்ள விநாயகர் பலரின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டையில் ஆண்டுதோறும் சினிமா திரைப்படங்களை கொண்டு மையமாக கொண்டு செட் அமைத்து பிரம்மாண்டமான முறையில் விநாயகர் சதுர்த்தி பலரும் வியக்க வைக்கும் வகையில் கொண்டாடப்பட்டு வருவது வழக்கம். அந்த வகையில் இதுவரை பாகுபலி, அத்திவரதர், KGF, Kantara திரைப்படம் உள்ளிட்ட விநாயகர்களை அமைத்திருந்த இந்த நிலையில் இந்த ஆண்டு பிரபாஸ், கமல், அமிதாப் பச்சன் ஆகியோர் நடித்த கல்கி 2898 AD திரைப்படத்தை மையமாக கொண்டு விநாயகர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. கல்கி திரைப்படத்தில் நுழைவது போன்று பிரம்மாண்டமாக தூண் நுழைவும், அங்கே பிரபாஸ் சினிமாவில் பயன்படுத்திய ராட்சத வாகனத்தை போன்று நிஜ சிறிய அளவிலான வாகனத்தை பார்வைக்கு வைத்துள்ளனர். பின்னர் செட்டுக்குள் கமல் கதாபாத்திரமாக சுப்ரீம் யாஸ்கின் போன்று 6 கைகளுடன் சுழலும் சிலையும், பின்னர் வலது புறமும் சென்றால் குகைக்குள்ளாக காசிலிங்கம் மற்றும் அமிதாப் பச்சன் கதாபாத்திரமான அஸ்வதமான் விநாயகரை தரிசிக்கும் வகையில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. வசூல் சாதனை படைத்து வரும் கல்கி திரைப்படத்தின் காட்சிகளைப் போலவே செட் அமைத்துள்ள புஜ்ஜி வாகனம், அஸ்வாதமன் விநாயகர் மற்றும் காட்சிகளை பலரும் வியப்புடன் ஆர்வமாகவும் பார்த்து வருகிறது. 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திரைப்பட கலைஞர்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள இந்த விநாயகர் புஜ்ஜி வாகனத்தில் வருகிற 14ஆம் தேதி அன்னதானத்துடன் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட உள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
வணக்கம், விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். என் பேர் பாபு. ஸ்ரீ ராஜமார்த்தாண்ட கணபதி பக்த மண்டலியில இருந்து நான் பேசுறேன். வருஷம் வருஷம் நாங்கள் 38 வருஷமா இதே இடத்துல தான் விநாயகர் வச்சுட்டு இருக்கிறோம். லாஸ்ட் 5 இயர்ஸாக தான் ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்கு. அதாவது பாகுபலி விநாயகர் வச்சிருந்தோம். அதுக்கு முன்னாடி ஏதோ சிம்பிளாக வச்சுட்டு இருந்தோம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக வைக்கணும்ன்ட்டு சினிமா இதில் போய் பாகுபலி வச்சோம். அதுக்கப்புறமா பாப்புலர் அத்திவரதர் கோயிலை இங்கே பண்ணி அந்த மாதிரி வச்சோம். KGF, Kantara, இப்போ கல்கி. இந்த 3 வருஷமாக தான் இன்னும் ரொம்ப ஹைலைட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது 30 லட்ச ரூபாய் செலவுல வந்து இந்த விநாயகர் நாங்கள் வச்சிருக்கிறோம். 30 லட்ச ரூபாய் செலவுல வச்சிருக்கிறோம்.
அந்த படத்துல வர மாதிரி என்ட்ரன்ஸ் பில்லர் ஆகட்டும், புஜ்ஜி கார் ஆகட்டும், பின்னாடி பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ், அது உள்ளார போனீங்கன்னா அப்படியே எஸ்கின் சுப்ரீம் எஸ்கின் கமல்ஹாசன் சுத்துறது, அப்படியே ஒரு குகைக்குள்ள போய் பார்த்தோம்னா காஷி லிங்கம், அப்புறமா அஸ்வத்தாமா விநாயகர், இதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு எப்பவுமே நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும்னு பண்ணிருக்கோம். சேம் டைம் ஒரே ஒரு இது என்னன்னா, எங்க கோரிக்கை என்னன்னா, இப்போ அதர் ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லயும் 20 days, 50 days, 100 days கூட வைக்கிறாங்க. லாஸ்ட் டைம் எங்களுக்கு காந்தாரா கணேசருக்கு நியூஸ் சேனல், நியூஸ் ஃபர்ஸ்ட் channel இருந்து கன்னடால நம்பர் 1 கணேசன் ஒரு அவார்டு கொடுத்தாங்க, ஒரு ஃபிலிம் ஆக்டர் செலிபிரிட்டியை கூப்பிட்டு. ஒரே ஒரு ஆசை என்னன்னா, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 15 டேஸ் ஆச்சு கொடுத்தாதான் எங்க ஊர் வந்து ஒரு வில்லேஜ், கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, இது சுத்தி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100-150 வில்லேஜஸ் இருக்கு. எல்லாம் மலைவாழ் மக்கள் தான், வெறும் காடு தான். அவங்க ஒரு ஒரு நாள் ஒரு ஒருத்தர் வந்து போறதுக்கும் போக்குவரத்தும் முடியாது. ஏன்னா வனத்துறை வந்து கேட் போட்டுறாங்க, வரது போகிறதுல மார்னிங் டைம் தான் வந்து போறோம்னா அவங்களுக்கு பத்தாது பாவம். 3 டேஸ் ஆகட்டும், 4 டேஸ் ஆகட்டும். ஆனா இந்த டைம் பெட்டரா 8 டேஸ் கொடுத்துருக்காங்க, சந்தோஷம் தான். அது கூடுதலா கவர்மெண்ட்டுக்கு ஒரே ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, இன்னொரு 5 டேஸ், ஒரு 15 டேஸா எங்களுக்கு கொடுத்தா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சேம் டைம் கவர்மெண்ட் எங்களுக்கு நிறைய கோஆப்ரேட் பண்ணிருக்கு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் இருக்கும் நிறைய கோஆப்ரேட் பண்ணிருக்கு. தமிழக அரசுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கவர்மெண்ட்டுக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எல்லாரும் வந்து 8 டேஸ் இருக்கும். 14ஆம் தேதி விநாயகர் எடுக்கிறோம். 13ஆம் தேதி ஃபுல் டைம் சாப்பாடு, காலையில 11 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் உட்கார வச்சு எவ்வளோ பேர் வந்தாலும் 17 ஐட்டம் சாப்பாடு போடுறோம். 14ஆம் தேதி ஊர்வலம் இருக்கு, எல்லாரும் வந்து கலந்துக்கணும். மலைவாழ் மக்களாகட்டும் எல்லாரும் இந்த கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட், பெங்களூர்ல இருந்து நிறைய பேர் வராங்க, டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க வெளியில இருக்கிறவங்க எல்லாரும் வந்து கலந்துக்கணும்ட்டு ரொம்ப ரொம்ப ராஜமார்த்தாண்ட பக்த மண்டி விநாயகர் பக்த மண்டியிலிருந்து எல்லாரையும் கேட்டுக்கிறோம்.
இந்த கார் வந்து என்ன செலவாச்சுங்க ரெடி பண்றதுக்கு? நீங்களே தயார் பண்ணதா?
இந்த கார் வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்துல இவரு யாரு பிரபாஸ் ஓட்டுற கார் புஜ்ஜி காரன்ட்டு. படத்தோட செலவு வந்து 6 கோடி ரூபாய், 7 கோடி ரூபாய் 6 டன் காரு. ஆனந்த் மஹேந்திரா, மஹேந்திரா கம்பெனில பண்ணிருக்கிறது இந்த காரு. ஆனா நாங்க வந்து இது வந்து கேபிட்டல் சிட்டில தான் எடுத்துட்டு போய் நிப்பாட்டி ஒரு மாசத்துக்கு ஒரு ஷோ போட்டு செலிபிரிட்டிஸ் மட்டும்தான் ஓட்டுவாங்க, நின்று காட்டுவாங்க. அப்போ நாங்க யோசிச்சோம், ஏன் நம்ம வந்து இங்கிருந்து நம்ம இப்போ பெங்களூர் ஆகட்டும் நம்ம மலைவாழ் மக்கள் போய் பாக்குறதுக்கு ஆகாது, அந்த காரை நான் ஏன் பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சு, அந்த மாதிரி செட்டு ஏன் போடக்கூடாதுன்னு யோசிச்சு கிட்டத்தட்ட 3.5 மாசம் இருந்து 4 மாசம் இருந்து போய் ஆர்ட் டைரக்டர் கிட்ட பேசி ஸ்கெட்ச் போட்டு அவரை இது பண்ணி ஒரு ஆட்டோ வாங்கி அந்த ஆட்டோவுக்கு வந்து அவர் ஆர்ட் டைரக்டர் பிளான் பண்ணி பண்ணிருக்காங்க. இது ஓட்டலாம் கார், நார்மலா நம்ம எப்படி ஓட்டுறோமோ ஓட்டலாம், அந்த மாதிரி பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட நாங்க அதான் சொன்னோமே, இந்த கார் செப்பரேட்டா இல்ல, இந்த செட்டு ஃபுல்லுமே 30 lakhs ஆயிருக்கு. அவ்வளோ பண்ணிருக்கோம். நாங்கள் சிட் ஃபண்ட் நடத்துறோம். அதுக்கு மேல பப்ளிக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. டெக்னிக்கோட்ட பப்ளிக்கு ரொம்ப ரொம்ப thanks, அவங்களும் ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க.
உங்க பேரு?
என் பேர் பாபு, ராஜமார்த்தாண்ட பக்த விநாயகர் பக்த மண்டலி.